தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பதிவில் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வந்து நம்ம நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போவோம், பரிகாரங்கள்லாம் செய்வோம். நம்ம வீட்டில் வந்து பிள்ளை கல்யாணம் நடக்கலை, இல்லை நோய் நொடி பிரச்சனை, இல்லை வந்து வீட்டில் ரொம்ப இடையூறுகள் இருக்குது, எதிர்ப்புகள் இருக்குது, அப்படி நம்ம நிறைய நிறைய விஷயங்களுக்காக நம்ம கோயிலுக்கு போகிறோம். பூஜைகள், பரிகாரங்கள், வழிபாடுகள், இந்த மாதிரி விஷயங்களுக்காக போகிறோம். ஆனால் நம்ம போகக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது நிறைய பேர்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகாமல் இடையூறாகத்தான் இருக்குது, தடையில் முடிஞ்சிருது. அல்லது நாங்கள் செய்து முடிக்கிறோம், செய்து முடித்ததுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அது நடக்குதா அப்படின்னு கேட்டால் நடக்கலை. இதில் ரொம்ப ரொம்ப குறிப்பாக கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப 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 எளிமையாக சொல்வதாக இருந்தால், அது குறிப்பாக அந்த கல்யாண விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. கல்யாண விஷயத்தில் வந்து எங்களை வந்து எங்கள் கோ கோயிலில் சாமி உத்தரவு சொல்லிச்சு, இன்னைக்கு இருபத்தோரு தடவை வான்னு சொல்லிச்சு, பத்து தடவை வான்னு சொல்லிச்சு, நாங்கள் போனோம், ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு என்ன பண்ணுறதே தெரியல, இப்படிலாம் வந்து புலம்புவாங்க. சரியா? அப்போ இது சம்மந்தமான ஒரு சில நுட்பங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லுது. இது வந்து நான் சொல்லலை, இதெல்லாம் என்னுடைய குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயா அவங்க சொன்ன விஷயங்கள் தான். அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிட்டு வந்து அதை நம்ம வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி ஆயிரக்கணக்கான பேர்கள் இல்லை பத்தாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்களுக்கு பயன்படுத்தி பார்த்து நம்ம உணர்ந்த விஷயம். அப்போ பொதுவாக ஒரு சின்ன க்ளூ மட்டும் நான் சொல்கிறேன். ஐயா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, பெண் தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படிம்பார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னா ஆண் தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம குருநாதர் வந்து சொல்வார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் வரணும். அப்போ வர்றப்போ தான் அது வந்து சீக்கிரமாக என்ன செய்யும், வரும். எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்கன்னா ஆண் குழந்தைகள் தாய்கிட்டையும் பெண் குழந்தைகள் தகப்பன்கிட்டையும் பாசமாக இருக்கிறத பார்ப்போம். அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு அஃபெக்ஷன் இருக்கும், அந்த பாசம் இருக்கும். அப்படிதான் வந்து நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பெண் குழந்தைகள் வந்து பெண்கள், அதாவது பெண்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பமான வரைக்கும் ஆண் தெய்வ வழிபாடும் ஆண்கள் பெண் தெய்வ வழிபாடும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த மாதிரியான திருமண சம்பந்தமான தடை இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ நீங்கள் உங்கள் வழிபாட்டில் வந்து ஜோதிடர்களோ உங்கள் குடும்பத்தில் உள்ள நண்பர்களோ உங்க சொன்னால் கூட நீங்கள் செய்கிறப்போ இந்த மாதிரி செய்யுங்க. அதாவது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணுமா செய்யுங்க. அது உங்களுக்கு குயிக்காக வந்து ரிசல்ட் கிடைக்கும். இது ஒன்று. அது போக வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வரும்னா அதிர்ஷ்டம் வேணும். எந்த காரியத்தை செய்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னென்ன காரியங்களா இருக்கோ எந்த காரியத்தை செஞ்சாலும் அதிர்ஷ்டம்ங்கிறது வேணும். நம்ம சாமி கும்பிட்டா கூட அது நடக்கிறதுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தேவைப்படுது. இது ரொம்ப முக்கியம். இதுதான் மிஸ்டேக் ஐயா வந்து ரொம்ப சொல்லுவார், இந்த நுட்பம் யாருக்கும் புரியலையா, என்னையா பண்றது, இப்படி இருக்கிறாங்கய்யா அப்படின்னு சொல்லி ரொம்ப அவர் சொல்லுவார். இந்த அதிர்ஷ்டங்கிறது ரொம்ப, இந்த அதிர்ஷ்டத்துக்கு என்ன வழி, நம்ம என்ன பண்ணுனா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும், நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்ல அதிர்ஷ்டம் கிடைக்கணும், அந்த அதிர்ஷ்டத்துக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி ஐயா எனக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நான் அதை வச்சு தான் பரிகாரங்களில் வந்து இந்த விஷயத்தை கடைசியாக சொல்லுவேன், பூ போல சொல்லிடுவேன். அப்போ ஐயா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னதானம் பண்ணணும்ப்பா. எந்த ஒரு பூஜை பண்ணாலும், எந்த ஒரு பரிகாரம் பண்ணாலும், எந்த ஒரு கோயிலில் போய் என்ன ஒரு காரியங்கள் நடக்கிறதா வேண்டுதல் பண்ணாலும் அன்னதானம் பண்ணணும்ப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது பொதுவாக எல்லாருமே சொல்லக்கூடியது, சரியா? இந்த அன்னதானங்கிறது வந்து வள்ளல் பெருமான் அவர் அவர் வந்து இதை ரொம்ப உலகத்திலே சிறந்தது அன்னதானம்ன்றார், அதுக்கு மிஞ்சினா எதுவும் கிடையாது அப்படின்னு அவர் வந்து சொல்லுவார். இப்போ அன்னதானம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கான்செப்ட். அதை வந்து ஐயா வந்து கட்டாயம் செய்யணும். நீங்கள் என்ன பூஜை பண்ணாலும் கடைசியாக ஒரு அஞ்சு பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க அப்படின்னு பொதுவாக ஐயா சொல்லி இது கிடையாது. இது கூட அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுக்கு ஐயா ஒரு ரெண்டு மூணு உபாயங்களை வந்து சொல்லுவார். என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எதுவாக இருக்கட்டும், குழந்தையோட படிப்பாக இருக்கட்டும், உயிர்கண்டமாக இருக்கட்டும், மாங்கல்ய தோஷமாக இருக்கட்டும், கல்யாண தடையாக, குழந்தை பாக்கி எதுக்குனாலும் சரி, அவங்க ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கோயிலில் வேண்டுதல் பரிகாரம் அந்த மாதிரி போனீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் வந்து தானம் கொடுக்கணும் அப்படிம்பாங்க ஐயா. தேங்காய் நல்லா புரியுதுங்களா? அது குடுமையோட கொடுக்கணும்பாங்க. குடுமையை பிச்சுட்டு அப்படிலாம் கிடையாது, குடுமையோட ஐயா கொடுக்கணும்பாங்க. குடுமி இருக்கு பார்த்தீங்களா, அதோட வந்து தேங்காய் வந்து என்ன செய்யணும், தானம் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தானம் கொடுக்கறதுங்கிறது வந்து ஒன்று ரெண்டு மூணு அதெல்லாம் ஐயா சொல்லலை. அது வந்து ஐயா என்ன சொல்றா, அவங்கவுங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுங்க அப்படிம்பாங்க. ஐயா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தர் வந்து பத்து தேங்காய் தானம் செய்ய முடியும்னா அவர் பத்து காய் வாங்கி கொடுக்க சொல்லுங்கப்பா. ஒருத்தருக்கு ஒரு ஒரு தேங்காய் தான் கூட ஒரு தேங்காய். இப்போ பத்து காய் தானம் உள்ளவங்க ஒரு காய் செஞ்சால் வந்து அது சரி வராதியா? ஏன்னா அவங்க மனம் நிறைவடையணும். மனம் நிறைவடைஞ்சா தான் அந்த காரியங்கள் நடக்கும். அப்போ மனம் நிறைவடைவது தான் அந்த அந்த பரிகாரத்தினுடைய ரிசல்ட். அப்போது வந்து ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, தேங்காய் வந்து தானம் கொடுங்க அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. தானம் தேங்காய் வந்து தானம் கொடுத்தா நிச்சயமாக வந்து அவங்க அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து என்ன செய்யும், வெற்றி அடையும். இந்த அதிர்ஷ்டம் வந்து என்ன செய்யும், கை கொடுக்கும். தேங்காய் வந்து தானம் கொடுப்பது என்பது அதிர்ஷ்டம் என்று சொல்லுவாங்க. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் நம்ம நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், நம்ம வீட்டில் வந்து இப்போ நிறைய செய்கிறாங்க. நம்ம வீட்டில் ரெண்டு குழந்தைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு குழந்தைகளுடைய கல்யாணத்துலையும் நம்ம வந்து தேங்காய் தான் மெயினாக வந்து கொடுத்தோம். இந்த கிஃப்டாக கொடுப்பாங்களா, அதில் வந்து பாத்திரங்கள் அதெல்லாம் கொடுத்தா தேங்காய் வந்து ரொம்ப முக்கியமாக வச்சு கொடுக்குறது. ஏன் அப்படின்னா தேங்காய் வந்து தானம் கொடுத்தா அந்த காரியங்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும், வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம் ஒன்று. ரெண்டாவது வந்து ஐயா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம். வாழைப்பழத்தில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மொந்தன் வாழை அப்படிம்பாங்க. மொந்தன் வாழை. அந்த மொந்தன் வாழை அப்படிங்கிறதுக்கு தான் பேயன் வாழை என்று பெயர். பேயன் வாழைப்பழம்னு இருக்கு, மொந்தன் வாழைப்பழம்னு இருக்கு. இல்லை நான் நாட்டு வாழைப்பழம்னுப்பாங்க. நடுவில் விதை இருக்கும், நடுவில் விதை இருக்கும். மொந்தம் உரு உருட்டை ஒரு கொஞ்சம் முக்கோணமாக கொஞ்சம் உருட்டா குண்டு குண்டுன்னு இருக்கும் அந்த வாழைப்பழம். அந்த முந்தன் வாழைப்பழம்னு பேர். அதை வந்து என்ன செய்யணும், தானமாக கொடுக்கணும்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த முந்தன் வாழைப்பழம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது அப்படி. ஐயாவுடைய எல்லா பரிகாரத்திலையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கோயிலுக்கு பிரதோஷத்தன்னைக்கு போகிறாங்கன்னா, பிரதோஷம் முடிஞ்சு வந்த உடனே என்ன செய்யுங்கன்னா ஆறு நாட்டு வாழைப்பழம் வந்து பசுவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஐயா ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். அப்படி வந்து ஐயா என்ன செய்வாங்க, இந்த முந்தன் வாழைப்பழத்தை தான் ரொம்ப ஷார்ப்பாக சொல்லுவாங்க. அதனால கூடுமான வரைக்கும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முந்தன் வாழைப்பழம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எல்லாரும் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். கோயிலில் பிச்சை எடுக்கிற கொடுக்கலாம், பசுக்கு கொடுக்கலாம், ஆடுக்கு கொடுக்கலாம், மாடுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி தேங்காவும் அப்படி தான். தேங்காவும் நீங்கள் வந்து கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய பூஜாரிகளில் இருந்து இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்கு வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், தேங்காய் வந்து என்ன செய்யலாம், கொடுக்கலாம். தப்பே கிடையாது. தேங்காய் தானம் கொடுக்கறது மூலமாகவோ இந்த முந்தன் வாழைப்பழம் என்பதை தானமாக கொடுக்கறது மூலமாக உங்களுடைய காரியங்கள்லாம் என்ன செய்யும், அது வாட்டுக்கு என்ன செய்யும், ஷார்ப்பாக நடக்கும் அப்படிம்பாங்க. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ரொம்ப முக்கியமானது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து ஐயா வந்து தானம் கொடுக்க சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் வந்து தானம் கொடுக்கணும். ஆனால் இங்கே என்னென்னா நல்லெண்ணெயை யாரும் வாங்க மாட்டாங்க. நல்லெண்ணெய் வந்து தானம் கொடுக்கறத நல்லெண்ணெய் யாரும் வாங்க மாட்டாங்க, பயப்படுவாங்க எல்லாருமே. ஆனால் உண்மையிலேயே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, தாராளமாக வாங்கலாம். அதாவது என்னென்னா களிப்பு கழிக்காமல் கொடுக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தா களிப்பு கழிச்சு கொடுக்கறதுக்கு பேர் தானம் கிடையாது.
நல்லா புரிஞ்சுக்கோ. நம்ம சொல்ல கழிப்பு அப்படியே வாங்கி அப்படியே கொடுக்கணும். அந்த மாதிரி நல்லெண்ணெய் வந்து என்ன செய்யலாம், தானம் கொடுக்கலாம். நல்லெண்ணெய் வந்து தானம் கொடுக்கறது வந்து ஒரு பெரிய வசதியான ஒரு விஷயம். நல்லெண்ணெய் தானம் கொடுக்க மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது என்ன செய்யும், குயிக்காக வந்து வரும். உங்கள் வெற்றி திருமகள் வந்து கூடயே வந்து வருவாங்க. அதனால நல்லெண்ணெய் வந்து கொடுக்கலாம். ஆனால் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு உதாரணம் கோயிலுக்கு கொடுக்கறத கூட நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து கோயிலில் பூஜை பண்ணக்கூடியவன், கோயிலில் பூஜை பண்ணுறேன் ரெகுலராக. இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த தீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கழிவு எண்ணெய் இருக்குது. நான் சொல்கிறேன், தீப எண்ணெய்னு கோயிலில் அது எண்ணெயே கிடையாது, அதெல்லாம் கழிவு, அது கசடு. அதை வாங்கி கொண்டு வந்து என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அதெல்லாம் கோயிலில் தீபத்துக்கே ஊற்றக்கூடாது. என்ன பண்ணுறது, தலையெழுத்து. மக்கள் வந்து நல்லெண்ணெய் வாங்கி ஒரிஜினல் வாங்கி கொடுன்னா அதை கொடுக்க மாட்டாங்க. இந்த தீப எண்ணெய், ஏன்னா இப்போ நல்லெண்ணெய் வந்து ஒரு லிட்டர் முந்நூற்றம்பது ரூபா சொல்கிறேன்னா தீப எண்ணெய் எவ்வளோ இருக்கும், இரநூத்தம்பது ரூபா, அந்த நூறுரூவா மிச்சம் முடிக்கும். பட் அது உண்மையிலேயே அது வந்து கழிவு, கழிசடை எண்ணெய்னு சொல்லலாம். அது வந்து ஒரிஜினலாக நல்லெண்ணெயே கிடையாது. அது வந்து தீப எண்ணெய்ங்கிறது வந்து தீப எண்ணெயும் கிடையாது. அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி நாலு எண்ணெய் அஞ்சு எண்ணெய் எந்த எண்ணெயும் கிடையாது. அதெல்லாம் ஃபுல்லாக கழிச்சடையா. ஏன்னா ரீஃபைண்ட் ஆயிலில் உள்ள கழி கழிவுகளை வந்து வச்சு அதை மேக்கப் பண்ணி அதை தான் உங்களுக்கு வந்து தீப இதை இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்காதீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் எத்தனை இது கொடுத்தாலும் அதனால உங்களுக்கு எந்த பரிகாரமும் என்ன செய்யாது, சக்ஸஸ் ஆகாது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு கெடுதல் தான் நடக்கும். அது கொடுத்து அதை இது பண்ண. அதனால் கோயிலில் வந்து இந்த கொடுக்குறப்ப வந்து இந்த நல்லெண்ணங்கிறத நம்ம கோயிலுக்கு தான் கொடுக்க முடியும். அதனால் தயவு செய்து வந்து நல்லெண்ணெய் வந்து வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஒரிஜினலான நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அதுதான் ரொம்ப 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 நல்லது. சரியா? உங்களுக்கு தேங்காய் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். கோயிலே வந்து நீங்கள் நல்லெண்ணெய் தான் ஊற்றணுங்கெல்லாம் கிடையாது. எங்கள் கேரளாவில் பட்டி தொட்டி எங்கே போனாலும் தேங்காய் எண்ணெய் தான் வந்து என்ன செய்வாங்க, விளக்கு போடுவாங்க. நான் என்னுடைய வீட்டில் வந்து ஏறக்குறைய முப்பது வருஷமாக நான் தேங்காய் எண்ணெயில் தான் விளக்கு போடுவேன், நல்லெண்ணெய் விளக்கு போட மாட்டேன். புரிஞ்சுக்கோங்க. இதில் போனால் அதெல்லாம் யார் சொன்னான்னு தெரியல. தேங்காய் எண்ணெய்ங்கிறது வந்து ரொம்ப வசதியானது. அதனால் தேங்காய் எண்ணெயில் கூட நீங்கள் என்ன செய்யலாம், தானம் கொடுக்கலாம். கோயில்களுக்கோ யாருக்கோ தேங்காய் எண்ணெய் கூட என்ன வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து தேங்காய், அப்புறம் வந்து என்ன சொன்னேன், முந்தன் வாழைப்பழம், அப்புறம் வந்து நல்லெண்ணெய், இந்த இதை தானமாக கொடுக்கற மூலமாக உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய பூஜைகள் வந்து என்ன செய்யும், சீக்கிரமாக வெற்றி அடையும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய திறவுகோலாக எங்கள் குருநாதர் இந்த மூன்று விஷயங்களை எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர்ட்ட பயன்படுத்தி வெற்றி அடைஞ்ச ரகசியம். அதனால் இதை நான் சொல்கிறேன். இதை நீங்களும் பயன்படுத்தி உங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை வந்து என்ன செஞ்சுக்கோங்க, பெற்று வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. எல்லாம் குருநாதர் மிஸ்டிக் செல்வனுடைய ஆசீர்வாதம். Guruji Mystic Selvam டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கெல்லாம் உடைய வந்து நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.